இது வரைக்கும் retro படத்தோட 2 சிங்கிள்ஸ் வெளியாயிருந்துச்சு. அந்த ஜெயிலில் வர ஒரு சோக பாட்டு, அது மிகப்பெரிய வெற்றி. அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ரெண்டாவது சிங்கிள் கனிமா சாங் வந்து பட்டைகளை பிரித்து கல்யாண சாங் எங்கே பார்த்தாலும் அதுதான். இப்போ இதெல்லாம் இருந்தாலும் கூட மூணாவது சாங்கு தான் பயங்கரமான மாஸ் எலவேஷன் சாங்கு, அது மட்டும் வரட்டும் பாருங்க அப்படின்னு பாடலாசிரியர் விவேக்கும் நம்ம மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன் சொல்லியிருந்தாங்க. தோ இப்போ அந்த சாங்கை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. The one அப்படிங்கிற அந்த சாங்கு தான். அவங்க சொன்ன மாதிரியே மாஸ் எலவேஷன் தான் இந்த சாங் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. விஷுவலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம suriya அவர்கள் ஏதோ ஒரு போருக்கு தயாராகிற மாதிரி red colour pant, red colour ஒரு ஷர்ட்டை போட்டுக்கிட்டு, ஷர்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்மாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நீண்ட கத்தி, உருளை இதெல்லாம் வச்சுக்கிட்டு பயங்கரமான ஒரு சண்டைக்கு தயாராகிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து கூட ஆடுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா suriya மாதிரியே யூனிஃபார்ம்லாம் போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன அந்த மாதிரி இருக்கிற தொழிலாளிகளா இல்லை வேற ஏதாவது ரவுடி இயக்கத்தை சேர்ந்தவங்களா, எதுக்காக இந்த யூனிஃபார்மு ஒன்றுமே புரியலை. ஆனால் நம்ம சந்தோஷ் நாராயண் பார்த்தீங்கன்னா இந்த சாங்லையும் வழக்கம் போல் வந்து நடுவில் வந்து அவரே பாடுறாரு. பயங்கரமான எலவேஷன் இருக்குது. குறிப்பாக சித் ஸ்ரீராம் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை பாடியிருக்காரு. இந்த சாங் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சூர்யாவோட கோபதாபம், வீராவேசம் இதை வந்து புகழ்கிற மாதிரி தான் அந்த லிரிக்ஸ் இருக்குது. ஆனால் லிரிக்ஸில் புரிஞ்சது என்ன அப்படின்னா இவன் கர்ணனுக்கே அப்பன் அப்படிங்கிற அந்த லைன் மட்டும்தான் புரிஞ்சுது. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரேப் வந்து உள்ளே பூந்து பயங்கரமாக கொலாப்ஸ் பண்ணியிருக்குது. எல்லாத்துக்கும் மேலே suriya ரசிகர்களுக்கு இந்த சாங் பிடிக்கும். ஆனாலும் கூட இந்த சாங்கில் வந்து கிளியராக சொல்கிறாங்க, suriya வந்து பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டராக மறுபடியும் எலவேஷன் ஆகிறாரு, இல்லை இப்போ வந்து இது வந்து ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது படம் பார்க்கும்போது தெரியும். எல்லாத்துக்கும் மேலே சாங் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பெரிய மாஸ் எலவேஷன் சாங் அப்படிங்கும்போது நமக்கு கேட்ட உடனே பயங்கரமாக ஒரு வெறி ஏறணும், கூஸ் பம்ப்ஸ் ஆகணும். ஆனால் சந்தோஷ் நாராயண் எப்படி இந்த சாங்கை விட்டார் அப்படின்னு தான் புரியல. நமக்கு இந்த சாங் ஓகேவாக தான் இருக்குது. ஒருவேளை ஸ்க்ரீனில் படத்தோடு சேர்ந்து பார்க்கும்போது பயங்கரமாக வந்து வெறி ஏறலாம், பிடிக்க ஆரம்பிக்கலாம். பட் இப்போ இதை மட்டும் வச்சு பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கூட வெறித்தனம் காட்டியிருக்கலாமோ அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்தாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஒன் சாங்கை எப்படி பார்க்குறீங்க, கேட்டிங்களா, எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, இல்லை இன்னும் வேறு லெவலுக்கு எதிர்பார்த்தோம், இது ஓகேவாக தான் இருக்குது அப்படிங்கிற எதா கருத்தாக இருந்தாலும் சரி அதை கமெண்டில் சொல்லுங்கள்.